பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகு அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி, கிட்டத்தட்ட தமிழகத்திலே முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. தமிழகம் அமைதி பூங்காவாக விளங்கிய காலகட்டம் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி. ஆக இன்னைக்கு வேண்டும் என்று திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இன்றைக்கு சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற கூட்டணி நடத்துகின்ற நாடகம் என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களிடத்திலே இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வைத்தார்கள். புனித ரமலான் புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேண்டும் என்று கேட்டார்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சுமார் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாகூர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு தேவைப்படும் சந்தனக்கட்டை விலையில்லாமல் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனிதம் பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு நிதியுதவி வழங்கப்பட்டது. திடீரென்று நிதியுதவி நிறுத்தப்பட்டு விட்டது. நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த மானியம் தொடர வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த மானியத்தை மாநில அரசாங்கமே கொடுக்கப்பட்டது. அதோட அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கிற வழங்கப்படுகிற மானியம் குறைவாக இருக்கிறது, அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் அதை பன்னிரண்டு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஹஜ் பயணங்கள் ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கி செல்ல வசதியாக ஹஜ் இல்லம் ஒன்று வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்காக பதினஞ்சு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் காஜிகளுக்கு மாதந்தோறும் இருபது இருபதாயிரம் ரூபாய் மதிப்பூதியம் வழங்க திட்டத்தை கொண்டு வந்தது அண்ணா திமுக அரசு. உலாமாக்கள் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளியுடைய எண்ணிக்கை இரண்டாயிரத்தி நானூறிலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறாக உயர்த்தினோம். அவருடைய ஓய்வூதியம் எழுநூத்தி ஐம்பதிலிருந்து மூவாயிரமாக உயர்த்தி வழங்கினோம். உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வேண்டும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு.
வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளி வாசல்கள், தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி வழங்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிட்டது அதிமுக அரசு. அதே போல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டெல்டா மாவட்டத்திலே கஜா புயல், அந்த புயலால் நாகூர் தர்கா குளக்கரை சேதமடைந்து விட்டது. நானே நேரடியாக போய் நாகூர் தர்காவில் இருக்கின்ற குளக்கரையை பார்வையிட்டு அந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த குளக்கரையை சரி செய்ய நாலு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. சிறுபான்மை பொருளாதார மேம்பாடு கழகம் அமைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்றைக்கு மறைந்த பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய நினைவாக ராமநாதபுரம் மாவட்டத்திலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தது அதிமுக அரசு. இரண்டாயிரத்தி பதினேழுல திண்டுக்கல்லிலே ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டதும் அதிமுக அரசாங்கம். கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில மணிமண்டபம் அமைத்ததும் அதிமுக அரசு. ஆக இஸ்லாமிய பெருமக்களுக்கு அவள் வை இஸ்லாமிய பெருமக்களுக்கு அவர்கள் வைத்த பெரும்பாலான கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இந்த பகுதியிலே மரியாதைக்குரிய முகமது ஜான் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக பதவி கொடுத்தோம். சிறுபான்மை மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, சிறுபான்மை மக்களுடைய குரல் மாநிலங்களவையிலே ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நான் முதலமைச்சர் இருந்த பொழுது எங்களுடைய கட்சியின் சார்பாக மரியாதைக்குரிய மறைந்த திரு முகமது ஜான் அவர்களுக்கு மாநிலவை உறுப்பினராக கொடுத்த அழகு பார்த்த கட்சி அண்ணா திமுக கட்சி. எங்களிடத்திலே ஜாதியும் மதமும் கிடையாது. எங்களுக்கு ஆண் ஜாதி பெண் ஜாதி இரண்டு ஜாதி தான் அண்ணா திமுக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் வாக்குக்காக இதை சொல்லவில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்ட அவதூறு பிரச்சாரத்தை எதிரணியர் பரப்பி வருகிறார்கள். தயவு செய்து அதை நம்ப வேண்டாம் என்று மட்டும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அவரவர் மதம் அவரவருக்கு புனிதமானது, அவரவர் மதம் அவரவருக்கு புனிதமானது. அதிலே ஒருபோதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலையிடாது. எந்த மதத்தை எந்த மதத்தை சார்ந்தவரும் இன்னொரு மதத்திற்கு அடிமை அல்ல. அதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு உணர்த்தி விட்டு சென்றிருக்கின்றார்கள். இருவரும் தலைவர்கள் வழியிலேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும், செயல்படும், செயல்படும்.